Hi friends, welcome to my channel. என் பேர் S TIRUMANI KANNAN. நான் ஒரு மனிதவள ஆலோசகர். நம்ம சேனலில் நிறைய பொதுவான விஷயங்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உலக அதிசயங்களில் ஒன்றா இருக்கிற பிரமிடு பற்றி தான். ஏன் பிரமிட் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்? பிரமிட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா வீட்லேயும் முக்கியமாக வைக்கக்கூடிய பொருளில் ஒன்று தான் பிரமிட். பிரமிட் ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பதிவில் நாம் வந்து பிரமிட்னா என்ன, பிரமிடுக்கான பெனிஃபிட்ஸ் என்ன, வாஸ்து பிரகாரம் நீங்கள் வந்து பிரமிடை வந்து எங்கே வைக்கணுன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எந்த பாயிண்ட்டும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து தெரிஞ்சிக்க முடியும். பைரா ப்ளஸ் மிட், அதுதான் வந்து பிரமிட்னு சொல்லுவாங்க. பைரான்றது ஒரு ஹீட் இல்லைன்னா வந்து ஒரு நெருப்பை குறிக்கிறது. அதுதான் வந்து பைராவோட மீனிங். ப்ளஸ் என் மிட்டுன்றது மிடில். இது என்னென்னா உங்களுக்கு பிரமிடோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற எனர்ஜியை வந்து கீழே இருக்கிற பொருளுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்குறது தான். மனித கண்டுபிடிப்பில் ஒரு பெரிய ஆராய்ச்சி தான் வந்து பிரமிட். பிரமிட் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா சதுர வடிவில் இருக்கும். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு வந்து நமக்கு மூணு தான் இருக்க மாதிரி தெரியும். பட் அது வந்து நாலு திசைகளையும் வந்து ஈவனாக இது பண்ணி உங்களுக்கு ஒரு ப்ரொப்போர்ஷனில் வந்து பிரமிட் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன் பிரமிட் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. என்ன அப்படின்னா, நம்மளோட மென்டல் ஹெல்த்து, ஃபிசிக்கல் ஹெல்த்து அதுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட ஃபைனான்ஷியல் ஹெல்த்து, அதுக்கப்புறம் உங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டி, இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு வந்து பிரமிட் வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம ஏன் வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா, எந்த விதமான பிரச்சனை நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நல்ல வைப்ரேஷனோட இருக்க முடியும். சில வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடுகள் இருக்கும். அதுக்கு வந்து நிறைய முறைகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒரு முக்கியமான முறை தான் வந்து பிரமிட். பிரமிட் யூஸ் பண்ணி வாஸ்து கரெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஏன் வந்து வீட்டில் வந்து பிரமிட் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்களுக்கு வந்து பிரமிட் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு, அதுக்கப்புறமா வந்து உங்களோட குழந்தைகளோட படிப்பு குறைவாக இருக்குது, கான்சன்ட்ரேஷன் குறைவாக இருக்குன்னா அதுக்கும் வந்து பிரமிட் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களோட பண வரவுக்காக பிரமிடை யூஸ் பண்ணலாம். எல்லா விதமான முறையிலையும் வந்து நீங்கள் பிரமிடை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம உடம்பே ஒரு எனர்ஜி தான். நம்ம ஏற்கனவே வந்து ஆராவை பற்றிலாம் பேசியிருக்கோம். நம்ம உடம்பே ஒரு எனர்ஜி தான். அந்த எனர்ஜியை வந்து உங்களுக்கு இப்போ பிரமிட் கீழே இருக்கிற ஒரு பொருள் வந்து எழுபதுலேருந்து நூற்றி எட்டு சதவீதம் வந்து பவர்ஃபுல்லாக வந்து அந்த பிரமிட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு பிளேடு வந்து ரொம்ப மொக்கையாக இருக்கிற பிளேடை கூட அடியில் வச்சா அது வந்து ஷார்ப்பன் ஆகும். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு டம்ளர் இருக்குது, அதில் வந்து இப்போ ஒரு பிரமிடை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தண்ணியை வந்து குடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு உடலுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பிரமிட் கீழே இருக்க எந்த பொருளும் வந்து கெட்டு போகாது.
சுருங்கி தான் போகும், சுருங்கி தான் போகும். ஆனால் அந்த பொருள் வந்து கெட்டு போகாமல் அழுகாமையும் இருக்கும். ஆக்சுவலாக பிரமிடுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பவர் இருக்குது. இந்த பிரமிட்ஸை வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்தி நம்மளோட வீட்டில் இருக்கிற அந்த வாஸ்து குறைகளை வந்து நம்ம நீக்கிக்கலான்றது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நிறைய pyramid ஆராய்ச்சிகள் வந்து இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நிறைய கண்டுபிடிக்காத விஷயங்கள் வந்து பிரமிட்லேருந்து கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. பிரமிடை எந்த திசையில் வேணால் வைக்கலாம். அதாவது வடகிழக்கு மூலையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு வீட்டுக்கான வெல்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் சவுத் வெஸ்ட் கார்னரில் நீங்கள் வைக்கும் பொழுது உங்கள் எனர்ஜி ஃப்ளோ நல்லாயிருக்கும், தூக்கம் நல்லா வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு செல்வ வளமும் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நார்த் வெஸ்ட் கார்னரில் யூஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட செல்வ நிலை வந்து உயர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பிரமிடை எந்த திசையில் வச்சாலும் நல்லாயிருக்கும். எல்லா விதமான பிரமிடுகளுக்கும் ஒரு ஒரு செயல்பாடுகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல ரகமான பிரமிடுகள் இருக்குது. அதை நீங்கள் சரியான முறையில் யூஸ் பண்ணி உங்களுக்கோட வாஸ்துவோட கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். எந்த மாதிரி ஒரு பிரமிடாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை கட்டாயம் சார்ஜ் பண்ணணும். சார்ஜ் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற மாடியில், மொட்டை மாடியில் வந்து ஒரு நாள் வந்து நீங்கள் அந்த பிரமிடை வெளியில் வச்சு வெயிலில் வச்சு சூரியனோட சக்தியை வந்து அந்த பிரமிடை வந்து உள்வாங்கிட்டு உங்களுக்கு அதை எனர்ஜைஸ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் ஓடுற தண்ணியில் கூட நீங்கள் அந்த பிரமிடை காட்டி அதை வந்து நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணலாம். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடுற தண்ணியில் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சூரியனில் வைக்கலாம். ஓகே, நில ஒளியிலையும் சூரிய ஒளியிலையும் ஒரு நாள் வந்து வச்சு எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பிரமிடை வந்து நீங்கள் பவர்ஃபுல்லாக்குறீங்க. பிரமிடை வந்து பவர்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி உங்கள் வாஸ்து கரெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ண முடியும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து வாஸ்து கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நாலு மூலையில் கூட நீங்கள் pyramid வைக்கலாம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, pyramid வைக்கும் பொழுது கரெக்டான நார்த் திசை அதெல்லாம் பார்த்து நீங்கள் வைக்கணும். அதாவது ஜாமெட்ரிக்கலாக வந்து திசைகளை வந்து சரியாக பார்த்து நீங்கள் வைக்கணும். அந்த ஒன் சைடு வந்து கரெக்டாக வந்து அந்த நார்த்தை ஃபேஸ் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான சரியான விஷயங்கள் நடக்கும். அதுக்கு வந்து நீங்கள் காம்பஸ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி கரெக்டான நார்த் டைரெக்ஷன், கரெக்டான வெஸ்ட்டு அதெல்லாம் வந்து திசைகளை பார்த்து சரியாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ நிறைய பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். pyramid வந்து ஒரு கட்டாயமான பொருள். வாஸ்துப்படி உங்கள் வீட்டை வந்து நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் விஷ் பண்ணாலும் அந்த pyramid வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் வீட்டில் சப்போஸ் pyramid இல்லை அப்படின்னா கட்டாயமாக வந்து pyramid வந்து வாங்குங்க. இந்த பதிவில் நாம் பிரமிட்னா என்ன, அதுக்கான பயன்கள் என்ன, pyramid ஏன் வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கணும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் வந்து வாஸ்துக்கு வந்து pyramid வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் S TIRUMANI KANNAN, மனிதவள ஆலோசகர்.